மகா பெரியவா சரணம். அந்தணர் ஒருவர் பாரத போர்ப்படையில் சேர்ந்தார். அப்புறம் அந்தன்மை அண்ணண்ட போய்விட்டது. சூழ்நிலை அப்படி, சகவாச தோஷம், மழை, குளிர், காடு, வெயில், தனிமை, பஞ்சமா பாதகங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் குறைவர செய்தார். பணியில் இருக்கும்போது எங்கோ ஒரு முகட்டில் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார். அது போதிமரம் போலும். அட, வாழ்க்கையை தொலைத்து விட்டேனே, எத்தனை வகையான பாதகங்களை செய்திருக்கிறேன். மெய், வாய், மனம் எல்லாம் கரை, அழுக்கு, பாவம். எனக்கு உய்வுண்டோ? மகா பாவியாயிற்றே, என்னை யார் காப்பாற்றுவார்கள்? கருணை வள்ளல் பரமேஸ்வரனால் கூட முடியாதே. நேரே காஞ்சிபுரம் வந்தார். மெஷின்களை இயக்கிய கரங்களால் வாய்ப்புத்தி நின்றார். கண்ணீர் வெள்ளத்துக்கு அணை கட்ட முடியவில்லை. கச்சிமுதூர் வள்ளல் கருணை சமுத்திரம். புண்ணியம் செய்தவர்களை தெய்வங்கள் பார்த்து கொள்ளும். மகாபாவிகளை மீட்டு கொணர்வதற்கு காஞ்சி பகவானால் மட்டும்தான் முடியும். அனுசுயையை காப்பாற்ற எல்லா தேவதைகளும் ஓடி வரும். அகலிகையை காப்பாற்ற அயோத்தி ராமனால் தான் முடியும். பெரியவா சொல்கிறார், பிரசித்தமான ஒரு சிவக்ஷேத்திரத்துக்கு போ, புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணு, உபவாசம் இரு, நந்திகேஸ்வரிடம் போய் வாய்விட்டு இப்போ என்கிட்ட சொன்னியே அது மாதிரி சொல்லி வேண்டிக்கோ. உன்னை மன்னிக்கும்படி பரமேஸ்வரனிடம் சிபாரிசு செய்யும்படி பிரார்த்தனை செய். அந்த மிலிட்ரிக்காரர் சிவத்தை நாடி போனார். அபயம் சர்வ பூதேபியோ ததாமேதத் விரதம் மம. வால்மீகியின் ராமன் காஞ்சியிலும் காட்சி கொடுப்பான். மகா பெரியவா சரணம். நன்றி. தொகுப்பாசிரியர் TS Kodandarama Sharma அவர்கள், தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள்.